Om Sairam. என் அன்பு குழந்தையே, என் செல்ல மகளே, இந்த சாயப்பா சொல்வதை ரகசியமாக கேள். உன் விருப்பம் ஒன்று நிச்சயமாக நிறைவேறும். ஆம், இந்த நல்லதொரு காலை பொழுதில், இந்த அழகான காலை பொழுதில் உன் சாயப்பா உனக்கு ஒரு இனிப்பான செய்தியை சொல்ல வந்திருக்கிறேன். என் செல்ல மகளே, நான் சொல்வதை முழுமையாக கேள். அதன் முடிவில் உன் முகம் புன்னகையில் பூத்து மலரும். சாயப்பா, எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம் என்று நீ என்னிடம் பலமுறை கேட்டு அழுது புலம்புகிறாய். இதற்கெல்லாம் விடிவே இல்லை என்று ஆதங்கத்தோடு என்னை கடிந்து கொள்கிறாய். கவலைப்படாதே. உன் குறைகளை அடுத்தவரிடம் சொல்ல நினைக்கிறாய், சொல்ல முடியாது தவிக்கிறாய். சில சமயம் சொல்லியும் புலம்புகிறாய். இந்த உதவிக்கு யாருமே இல்லையா என்று ஆதங்கப்படுகிறாய். உதவிக்கும் புரிந்து கொள்வதற்கும் உன் சாயப்பா நான் இருக்கிறேனே என் மகளே, கவலைப்படாதே. தாங்க முடியாத கஷ்டங்களை என் பிள்ளைகளுக்கு நான் ஒருபோதும் தரமாட்டேன். என் செல்ல மகளுக்கு கொஞ்சம் பின்னோக்கி நினைத்து பார், நீ எத்தனை தடைகளை சந்தித்திருக்கிறாய் என்று, எவ்வளவு பெரிய சிக்கல்களிலிருந்து வெளிவந்திருக்கிறாய் என்று நீ சற்று சிந்தித்து பார். அதே நேரத்தில் உன்னிடத்தில் வேறு யாரானும் இருந்திருந்தால் இந்நேரம் மனம் ஒடிந்து உரு குழைந்து போயிருப்பார் என் மகளே. ஆனால் என் செல்ல மகள் நீயோ அத்தனை பிரச்சனைகளையும் மனோதைரியத்துடன் எதிர்கொண்டாய் அல்லவா? உன் புத்தி கூர்மையால் எத்தனையோ சிக்கல்களிலிருந்து வெளிவந்து விட்டாய். உனக்கான பல தடைகள் வரும்போதெல்லாம் பல யுத்திகளை உபயோகித்து அதை தாண்டி வந்துள்ளாய். அத்தனை புத்திசாலியான என் செல்ல மகள் என்று நான் பலமுறை உன்னை நினைத்து கர்வப்பட்டுள்ளேன். உனக்கு வந்த பல சிக்கல்கள் தான் உன் பலத்தையே நீ அறிந்தாய். அந்த சமயத்தில் உன்னால் பலருக்கு பாடமும் புகட்டி உள்ளேன். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் நீ பொறுமையுடனும் நேர்மையுடனும் செயல்பட்டாய். இப்போது கூட என் சாயப்பா செய்வார் என்ற நம்பிக்கையில் என் முகத்தை பார்த்து கொண்டுதான் காத்திருக்கிறாய் என் மகள். அதனால் தான் சொல்கிறேன், நீ என் பிரியமான செல்ல மகள், என் செல்ல குழந்தை என்று கூட நான் சொல்லலாம். இனி என் மகள் பட்ட துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், சிக்கல்கள் எல்லாம் போதும். இனி என் செல்ல மகளின் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றப் போகிறேன். இனி உன்னுடைய அத்தனை காரியங்களையும் முன்னின்று நடத்தி உன்னை வெற்றி பாதையில் நடத்தி செல்லப் போகிறேன்.
இதோ உன் கரங்கள் சேர வேண்டிய இடத்தில் கூடிய விரைவில் சேரும். உன் இல்லறம் வாழ்க்கை நல்லறத்தில் முடியும், கவலைப்படாதே. நீ நெடுங்காலமாக திருமணம் தடைபட்டு கொண்டே இருந்தது என்று சொன்னாய் அல்லவா? நிச்சயமாக அதை நிவர்த்தி செய்து விடுகிறேன். நீ வளர வேண்டும் என்று ஏங்கி தவித்தது இனி ஆனந்தமாக வளர ஆரம்பிக்கும். சொத்து சுகங்கள் மிக வேகமாக வளரும். உறவுகளும் மக்களும் அதிகமாகுவார்கள். நீ உதவி வேண்டி நின்ற காலங்கள் போய் உன்னை நம்பி உன் உதவிக்காக காத்திருப்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாகும். பிறை நிலைவாயிருந்த உன் வாழ்க்கை இனி இந்த நாள் போல் பௌர்ணமியாய் ஜொலிக்கப் போகிறது. அர்த்தமில்லாத வாழ்க்கை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இனி உன் வாழ்க்கை அர்த்தப்படப் போகிறது. இனி இல்லை இல்லை என்ற வார்த்தை உன் வாழ்வில் இல்லவே இல்லை. இனி நீ இன்பமயமான வாழ்க்கை வாழப்போகிறாய். இவை யாவும் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. கவலைப்படாதே என் செல்ல மகளே. எந்த ஒரு நிகழ்வுக்கும் இரண்டு கண்ணோட்டம் உள்ளது. மனிதனின் கண்ணோட்டம் வேறு, தெய்வத்தின் கண்ணோட்டம் வேறு. இப்போது நடப்பதெல்லாம் உன்னை பொறுத்தவரை தவறாக இருக்கலாம். ஆனால் என் செல்லமே, 100% சரியாகத்தான் நடக்கிறது. உன் வாழ்க்கையை சரியான பாதையில் தான் கொண்டு சென்று கொண்டிருக்கிறேன். ஆகவே எந்தவித பயமும் இன்றி இப்போது நீ பயணிக்கும் பாதையில் நம்பிக்கையுடனும் தைரியமாகவும் செல். உன் மனம் மகிழ்ச்சியாக வேண்டும் என்பதுதான் இது சாய்பாபாவின் கணக்கு. நீ நினைத்தது நடக்கும் நிச்சயமாக, கவலைப்படாதே. நம்பிக்கையோடு உன் முதல் அடியை எடுத்து வை. முழு படிக்கட்டையும் நீ பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. முதல் படியில் ஏறு என் மகளே. முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும். ஆனால் முயலாமை என்றும் வெல்லாது. கீழே விழுந்து தூக்கிவிட ஆள் இல்லாமல் அழுது கொண்ட இருக்கிறாய் நீ. அடுத்த முறை விழுந்தால் யாரையும் நம்பாமல் நீயே எழுந்து கொள்வாய். நீ சுமக்கின்ற நம்பிக்கை நீ கீழே விழும்போது உன்னை சுமக்கும். லட்சியம் இல்லாத வாழ்க்கை முள்ளில்லாத கடிகாரம் என்று சொல்லலாம் என் செல்லமே. ஆகவே கவலைகள் ஒருபோதும் வெற்றியை தருவதில்லை, முயற்சிகளை தான் தந்து கொண்டிருக்கிறது. ஓடுவதாக இருந்தால் துரத்தி கொண்டு ஓடு. எதை? வெற்றியை. வெற்றி இறுதியுமல்ல, தோல்வியும் அல்ல. தொடர்வதன் துணிவே பெரிது என் மகளே. ஆகவே உறுதியான முடிவும் உறுதியான முயற்சியும் இருந்தால் அதன் பெயர்தான் வெற்றி. சாதிக்கும் எண்ணம் ஆழ் மனதில் தோன்றிவிட்டால் எதுவாக இருந்தாலும் இல்லை என்றாலும் நிச்சயமாக உன்னால் சாதிக்க முடியும் உன் விடாமுயற்சியால். ஆம் செல்லமே, தன்னம்பிக்கையின்றி எதுவும் செய்ய இயலாது. உனக்கு உன் மீது நம்பிக்கை இருந்தால் உனது கிரீடங்களை யாராலும் பறிக்க முடியாது. கடினமாகவே வாழு. மனிதனை உறுதியாக்கும் என் செல்லமே. நம்பிக்கை என்னும் ரதத்தில் பயணித்துக் கொண்டு இருப்பவர்களுக்கு வெற்றியின் இலக்கு தூரமாகவே தெரியாது. எனது வெற்றிக்கு காரணம் நான். எப்போதும் எனது தோல்விகளுக்கும் என்னை தவிர வேறு எந்த காரணத்தையும் கூறுவதில்லை. அப்படி சொல்லிக்கொண்டே இருந்தால் வாழ்க்கை எத்தனை முறை உதைத்தாலும் உன்னால் மீண்டு வர முடியும். தன்னம்பிக்கை உன் மந்திரமாக இருந்தால் என் செல்லமே, இன்றைய சிறு முடிவு நாளை அனைத்தையும் மாற்ற முடியும். ஆகவே முயற்சி என்னும் படிக்கட்டில் ஏறினால்தான் வெற்றி என்னும் இலக்கை அடைய முடியும். உனது திறமை செயல்தான் உனக்குரிய நாளைய பொழுது எது என்பதை தீர்மானிக்கும். உன் சாதனைகள் உன்னை உயர்த்தும். வெற்றி பெறுவதற்கான விருப்பம் முக்கியம்தான். ஆனால் அதை விட முக்கியம் என்ன தெரியுமா மகளே? பயிற்சிக்கான விருப்பம்தான். மகளே, உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் ஒரு ஓரமாக தூக்கி வைத்துவிட்டு உன் கையில் இருக்கின்ற சின்ன சின்ன மகிழ்ச்சியையும் கொண்டாட பழகு. அழுது கொண்டே இருந்தால் ஆனந்தத்தை எப்படி உன்னால் உணர முடியும்? பிரச்சனைகள், துன்பங்கள் மட்டுமே உன் மனதை செலுத்தாமல் உன் கண் முன்னாடி தெரிகின்ற சின்ன சின்ன சந்தோஷத்தையும் கொண்டாடு. அப்படி இருக்கும் பட்சத்தில்தான் சிதறி கிடக்கின்ற சந்தோஷத்தை கொண்டாட ஆரம்பித்தால்தான் அதுக்கப்புறமா அடுத்தடுத்து மகிழ்ச்சியான நிகழ்வுகள் உனக்காக தொடர்ந்து நிகழும் என் செல்லமே. நிச்சயமாக உன் சாயப்பா உன்னை நோக்கி உன் வீடு தேடி வருவேன் என் செல்ல மகளை பார்ப்பதற்காக. ஆகவே நான் சொல்வதெல்லாம் நீ விரும்பியது போல வாழப்போகிறாய் என்றுதான். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.